Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னே நம்மளுக்கு என்னென்ன வேலை பெண்டு கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல பூஜை ரூம், பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ், பூஜை பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு கபோர்ட்லாம் வந்து நல்லா தொடச்சிட்டு சாமி படங்களையும் தொடச்சிட்டு அந்தந்த இடத்துல மாட்டி வச்சுட்டேன். பூஜை பாத்திரம் வாஷ் பண்ண எடுத்து வச்சுட்டு கையோட கிச்சனுக்கு போயாச்சு. நான் எந்த அளவுக்கு பூஜை ரூம் வந்து க்ளீனாக இருக்கணும்னு நினைக்கணும் அந்த அளவுக்கு வந்து கிச்சனையும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துட்ருப்பேன். டெய்லி கேஸ் ஸ்டவ் வந்து சோப்பு போட்டு வந்து வாஷ் பண்ண மாட்டேன். ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு நாளோ தான் பண்ணுவேன். எனக்கு வந்து எண்ணெய் பசை வந்து ரொம்ப சேரவே சேராது. ஏன்னா வந்து எனக்கு கிச்சன் பக்கத்துலேயே வந்து டோர் இருக்கிறதுனால நான் எப்போவுமே எதனா தாளிச்சேன்னா அந்த டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு செய்வேன். அதனால எனக்கு வந்து அவ்வளோ வந்து எண்ணெய் பசை கண்ணில் வந்து இது வரைக்கும் எனக்கு பட்டதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து லைட்டாக க்ளீன் பண்ணாலே போதும், கிச்சன் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நான் கிச்சனில் ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் டெய்லி எடுக்கிறது வந்து பக்கத்துலேயே வச்சுப்பேன். அதையும் வந்து எப்போவுமே வந்து தொடச்சி எடுத்து வச்சுருவேன். கிச்சனில் எப்போவுமே டெய்லி வந்து அந்தந்த ஒர்க் வந்து டெய்லி அங்கங்கே எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கபோர்ட்லாம் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணுவேன். மற்ற விசேஷ நாட்களில் இங்கே மட்டும் வந்து எல்லாமே தொடச்சி கம்ப்ளீட்டாக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அடுத்த நாள் எழுந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையோடு வந்து வீட்லேயும் வந்து எல்லாமே பெருக்கி மாப்பு போட்டுட்டேன். எப்பவுமே ஒட்டரடிக்கிறது, பாத்ரூம் வாஷ் பண்ணுறது எல்லாமே வெனஸ்டேவே பண்ணிவிடுவேன். ஒரே நாள் வந்து எல்லா ஒர்க்குமே சேர்த்து வச்சு செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு பாடி கொஞ்சம் வீக்கு. என்ன இருந்தாலும் ஒரே நாள் எல்லா ஒர்க்கும் செஞ்சோம்னா பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பூஜை பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்பு அவ்வளோ டயர்டாகிடும். நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் என்னோடய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிப்பேன். பூஜை பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறது முன்னெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். பூஜை பாத்திரமா அப்படின்னு நினைப்பேன். இப்போல்லாம் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுன்னா ரொம்ப ஈஸியாகிடுச்சு. வார வாரம் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த வேலை வந்து ரொம்ப பழகிடுச்சு போல். அதுவும் இல்லாமல் வந்து முன்னாடிலாம் வந்து பூஜை பாத்திரம் கம்மியாக இருக்கும், அப்போவே தேய்க்க கஷ்டப்படுவேன். இப்போ வந்து இந்த வீட்டுக்கு வந்த பிறகு எங்கேருந்து தான் வந்து நம்மளுக்கு பூஜை பாத்திரம் சேருது தெரியல. நிறைய வந்து பூஜை பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்குது. நம்ம எங்கன்னா வெளியே போனால் இப்போல்லாம் வந்து கிச்சனுக்கு இது வாங்கினா நல்லா இருக்குமா, பூஜை ரூமுக்கு இந்த வாங்கி விளக்கேற்றலாமா, இந்த சாமி படம் வாங்கலாமா அப்படி தான் வந்து மைண்டு போகுது. அதிலே சேர்ந்தது தான் நிறைய சாமான் வந்து பூஜை பாத்திரம் ஆயிடுச்சு. எல்லாமே தொடச்சி வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு அப்போ தான் கொஞ்சம் பளிச்சுன்னு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனால் கூட நல்லாயிருக்கும். கையோட குங்கும மஞ்சாவும் வச்சுருவேன். சந்தனம், மஞ்சள், கொஞ்சமாக வந்து ஜவ்வாது, பன்னீர் வந்து கொஞ்சமாக கலந்தால் போதும், ரொம்ப வந்து கலக்கணும்னு அவசியம் இல்லை. வாசனைக்கு கொஞ்சமாக கலந்துட்டு கூடவே வந்து தண்ணீர் கலந்து நல்லா கரைச்சிட்டு முதல்ல வாசப்படிக்கு குங்கும மஞ்சள் வச்சுருவேன். வாசப்படிக்கு குங்கும மஞ்சள் நான் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் தான் வைப்பேன். ஆடி கிருத்திகைனால எல்லாமே தொடச்சி வச்சுருந்தேன். எனக்கு வந்து எப்போவுமே வாசப்படியில் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது இந்த மஞ்சள், சந்தனம், அந்த விபூதி ஸ்மெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப விரும்பி செய்கிற ஒரு விஷயம் வந்து இந்த வாசப்படிக்கு குங்கும மஞ்சள் வைக்கிறது.
ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு மாதிரி பழக்கம் இருக்கும். நாங்கள் வந்து சிவகோத்திரனால எப்போவுமே வந்து வாசப்படியில் பட்டையை தான் போடுவோம். சில வீட்டில் வந்து நாமம் போடுவாங்க. அவங்கவுங்க பழக்கம் எப்படியோ அது போல் வந்து வாசப்படிக்கு குங்கும மஞ்சள் வைக்கணும். அடுத்த நாள் பார்க்கும்போது அழகாக வந்து பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அது ரொம்ப வந்து ரசித்து பார்த்துட்ருப்பேன். நம்மளுக்கு வந்து பூஜை ரூமில் எந்த அளவுக்கு பூஜைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து வாசப்படிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம குலதெய்வம் வந்து வாசம் செய்கிறதே நம்ம நிலவாசப்படியில் தான். அதே போல் பூஜை ரூமில் நடு வீட்லேயும் வந்து இது போல் குங்கும மஞ்சள் வச்சுருவேன். கையோடு வந்து நைட்டே வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டுருவேன். வெளியெலாம் வந்து காலையில் தான் போடுவேன். பச்சரிசி நல்லா ஒரு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெள்ளையாக வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிப்பேன். நான் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்க மாட்டேன், கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைப்பேன். ஏன்னா வந்து அது வந்து எறும்பு வந்து எடுத்துகிட்டு போகும்போது பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பூஜை ரூம்லேயும் கிச்சன்லேயும் வந்து நைட்டே வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டு வச்சுருவேன். ஏன்னா காலையில் எழுந்து வந்த உடனே நம்மளுக்கு வந்து சமைக்கிறதுக்கு அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரெஷ் மைண்டாக இருக்கும். நைட்டு வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிச்சனில் கண்டிப்பாக ஒரு பாத்திரம் கூட வைக்க மாட்டேன். எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தான் நான் வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் குங்கும மஞ்சள் வைப்பேன். டிவி பார்த்துட்டே வந்து பொறுமையாக வந்து வச்சிட்ருப்பேன். ஒரு ஒரு ஃபோட்டோஸ்க்கும் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி குங்கும மஞ்சள் வைப்பேன். எனக்கு வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு தோணுறது, எனக்கு வந்து எப்படி வந்து ஃபோட்டோஸ்க்கு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதோ அது போல் வந்து ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து வச்சுருவேன். அதே போல் பூஜை ரூமில் எனக்கு வந்து ஸ்டார் போட்டு அதில் குங்கும மஞ்சள் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதையும் வந்து நான் கண்டினியூவாக வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வைக்க ஆரம்பித்தேன். வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சு எண்ணெய் திரிலாம் போட்டு வச்சுருவேன். வேலுக்கு மட்டும் காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணுவேன். எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்ட பிறகு பூஜை ரூமே பார்க்க கொஞ்சம் அழகாக இருந்தது. காலையில் எழுந்து வந்த உடனே நம்ம ஒரு ஒரு படத்துக்காக பூ போட்டு அபிஷேகம் பண்ணி படையல் போடுறதுக்கே நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வந்து ரொம்ப முக்கியமான ஒர்க்கு, எனக்கு எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி கையில் மருதாணி போடுறது ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட்டாக தூங்க போக முன்னாடி கைக்கு வந்து அழகாக மருதாணி போட்டுப்பேன். ஏன்னா காலையில் எழுந்து இதை பார்க்கும்போது அந்த ஸ்மெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் இந்த வாசனையோடு நம்ம எழுந்துக்கும் போதே நம்மளுக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். அதுக்கப்புறமா பூஜை வேலையை பார்ப்பேன். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.